அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இந்த Online Rummy மூலமாக பணம் சம்பாதிப்பதுன்னெலாம் விளம்பரம் வருதே, அதில் நிறைய பேர் விளையாடுறாங்களே, சில பேர் சம்பாதிக்கிறாங்க, Lottery யில் அடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா அந்த Poker போய் விளையாடுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது இதெல்லாம் உண்மையிலேயே நல்ல வழிகள் தானா, தர்மத்தின் வழிகள் தானா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, பார்ட் ஒன்ல எப்படி பணம் என்பது ஒரு சக்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம். எப்படி வந்து உங்களுடைய சுபிஷத்தை நீங்கள் ஈர்ப்பது, உருவாக்குவது ரொம்ப நேச்சுரலாக உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களுடைய உள்ளுணர்வின் மூலம் ஒரு ஒருங்கிணைவுக்கு வந்து அதை உருவாக்குவது, ஒரு முழுமையான வாழ்க்கையை வந்து சுபிஷமான வாழ்க்கையை எப்படி உருவாக்குதுங்கிறது பார்த்தோம். அதை பார்க்கலன்னா பார்த்துருங்க. இந்த ரெண்டாவது பார்ட்டில் இப்போது இந்த Online Rummy மூலமாக சம்பாதிக்கிறது கரெக்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, உங்களுடைய நேரத்தையும் சக்தியும் பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய பொருளை உருவாக்குகிறீர்கள், சம்பாதிக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் அது அந்த பொருளானது வந்து உங்களுக்கும் நன்மையுடையதாக இருக்க வேண்டும். உங்களை சார்ந்தவர்களுக்கோ அல்லது நீங்கள் பொருள் சம்பாதிக்கும் வது வழியில் பிறரும் அதில் வந்து ஈடுபடுகிற, யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவர்களுக்கும் அது நன்மையுடையதாக மாற வேண்டும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து ஆர்வம் என்பது மற்ற மக்களுக்கு ஆரோக்கியமான, ஃப்ரெஷ்ஷான, ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணுங்கிறது என்னோட இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ என்ன பண்ணுறேன், சாப்பாட்டை மட்டும் கொடுக்கல, அவங்களுக்கு நரிஷ்மெண்ட் அண்ட் கேர், அவங்களுக்கு போஷாக்கையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்குறேன். அது அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, ஒரு நிறைவை கொடுக்கிறது. அதன் வழியாக எனக்கு என்ன செல்வம் சேர்கிறது, பாராட்டும் சேர்கிறது. அப்படிங்கும்போது ரெண்டு பேர்த்துக்குமே இங்கே பெனிஃபிட் உண்டு. ஒரு ச ஒரு சர்வீஸை கொடுக்குற எனக்கும் பெனிஃபிட்டு, சர்வீஸை வாங்குற அவங்களுக்கும் பெனிஃபிட்டு, இருவரும் வளர்ச்சியை நோக்கி போகிறோம். இப்படித்தான் பொருள் உருவாக்கம் அப்படிங்கிறது இருக்கணும்னு என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. ஆனால் உங்களை சார்ந்தவர்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு விரயத்தையோ ஒரு நஷ்டத்தையோ உருவாக்கி உன் நீங்கள் மட்டும் சம்பாதிக்கிறீர்கள்னு சொன்னால் அது சரியான வழி அல்ல. இப்போது இந்த ரம்மி எடுத்துக்குவோம். இந்த ரம்மி கேமை உருவாக்குறவருடைய உள்நோக்கம் என்ன? இப்போது வந்து விளையாடுங்க, விளையாடுவதற்கு எல்லாரும் ஒரு நூறுரூவா கட்டி விளையாடுங்க, இதில் வந்து ஜெயிக்கிறது தோக்குறதுன்றதுக்கெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பணம் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொன்னால், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு அந்த வெப்சைட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அதில் ஒரு லாபம் சம்பாதிப்பதற்கும் அந்த நூறுரூவா பிளாட்ஃபார்ம் ஃபீ வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு தெளிவு இருக்குது, சிம்பிள் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வேல்யூ இருக்குது, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் முக்கால்வாசி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படி இல்லையே. உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டெபாசிட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறது, ஈஸியாக ஜெயிச்சிடலாம், நான் இவ்வளோ பணம் சம்பாதிச்சேன், நான் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டுறது, ஒரு மாயை உருவாக்கி இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாண்டேன்னா நீ நிறைய ஜெயிச்சிடலான்ற ஒரு பொய்யான ஒரு ஹோப்பை உருவாக்குறாங்க. ஆனால் உண்மையில் என்ன, இந்த விளையாட்டுகள் அனைத்தும் என்னன்னு சொன்னால் ஒரு பர்சன் ஜெயிக்கிறான், மற்ற அனைவரும் தோற்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒரு இரட்டைத்தன்மை உருவாகுது. ஹை அண்ட் லோ, நஷ்டம் மற்றும் லாபம் அப்படின்னு சொல்லி இந்த இரட்டைத்தன்மைக்குள்ளே சிக்க வைக்கிறாங்க இல்லையா? ஒரு கிரீடு, ஒரு பேராசை அப்படிங்கிறதும் எப்படியாவது ஜெயிச்சிடலாங்கிற ஒரு ஃபால்ஸ் ஹோப்பையும் கிரியேட் பண்ணுது இல்லையா? இந்த உள்நோக்கம் அப்படிங்கிறது வந்து அனைவருக்கும் நன்மை உருவாக்குவதல்ல, ஒருவர் வலையில் வீழ்த்தி அவரை வறுமையில் தள்ளுவதாகும். இப்போ இங்கே மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவர்களுடைய நேரத்தையும் சக்தியும் அவங்களுடைய லைஃப் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி எதன் படி உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க? அதிர்ஷ்டகரவனாக அதிர்ஷ்டம் உள்ளவனாக ஆகிவிட வேண்டும், டு கெட் லக்கி அவங்க வந்து அவங்க வந்து செயல்படுறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, முக்கால்வாசி தோத்துடுறாங்க. அவங்க வந்து இருக்கிற செல்வத்தையும் இழந்து விட்டு, இல்லைன்னா இருக்கிற செல்வத்தை குறைத்து விட்டு நிறைய விரக்தியோடும் வேதனையோடும் பயத்தோடும் இன்னும் இல்லையே எனக்கு வேணும் வேணுங்கிற அந்த ஒரு ஒரு வெற்றிடம் வந்து இப்போ இல்லை இல்லைங்கிற மேலும் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கிக்கிறாங்க. அப்போது அந்த விளையாட்டை உருவாக்குறவங்க வந்து இங்கே பாருங்கள், இதுதான் ரூல்ஸு, இப்படி ரூல்ஸ் விளையாண்டா இப்படி ஆகும்லாம் தெளிவாக சொல்லித்தான் நாங்கள் பண்ணுறோம்னு சொன்னாலும் கூட அவர்களுக்கு ஒரு ஹோப் அப்படிங்கிறதையும் ஒரு அடிக்ஷன் அப்படிங்கிறதையும் மேனிப்புலேட் பண்ணுறாங்களா இல்லையா? இது வந்துங்க ஆன்மீக ரீதியான சுபிஷம் கிடையாது, ஒரு எனர்ஜெட்டிக் மேனிப்புலேஷன். இது வலையில் வீழ்த்தி உங்களை வறுமையில் தள்ளுவது. அப்போது கேமுக்கு கேமை டிசைன் பண்ணுறவரும் சரி, அதை விளையாடுபவரும் சரி, ரெண்டு பேருமே எதிர்மறை நம்பிக்கைகளால் ஆள்பட்டிருக்கிறார்கள். ரெண்டு பேருமே என்னன்னு சொன்னால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண விரும்புகிறாங்க. அப்படிங்கும்போது இதில் வந்து ஒரு நேர்மறை ஒரு ஆன்மீக ரீதியான பொருள் சம்பாதிப்பது அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நிறைய பேர் Lottery கேட்கலாம், Lottery சரியா தப்பான்னு. லாட்ரிங்கிறது வந்து ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட். அதாவதுங்க, ஒரு Lottery சீட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இது அடிக்கிறது, அந்த Lottery சீட்டில் நமக்கு பரிசு வெல்வதற்குண்டான வாய்ப்பு என்னங்கிறது ஓரளவுக்கு தெரியும். பீப்புள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க, அது ஒரு கோடியில் ஒருத்தருக்கு தான் விழுகும் அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து என்னென்னா, நூறு டிக்கெட் வாங்கி பார்ப்போம், ஆயிரம் டிக்கெட் வாங்கி பார்ப்போம்னு சொல்லி யாரும் பெருசாக பண்ணுறதில்ல. ஒரு டிக்கெட் வாங்கினாலே போதும் அப்படின்னு சொல்லி தான் இருப்பாங்க. அதில் வந்து ஒரு மேனிப்புலேட்டிவ் மார்க்கெட், நூறு டிக்கெட் வாங்க கிடச்சிரும், ஆயிரம் டிக்கெட் வாங்க கிடச்சிரும்னு சொல்லி எல்லாம் யாரும் விளம்பரம் பண்ணுறதில்ல. அஃப்கோர்ஸ் சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பேராசைப்பட்டு நிறைய டிக்கெட் வாங்கினாலும் பொதுவாக வந்து இங்கே தோல்வி அல்லது வந்து நஷ்டம் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு லிமிட்டடாக தான் இருக்கும். நமக்கு தெரியும் நஷ்டமானாலும் வந்து நமக்கு இதை எதிர்பார்க்கறது தான். சில சமயத்தில் என்னென்னா, என்னோட உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்னா, Lottery டிக்கெட்டை பயன்படுத்தி சில தெய்வங்கள் கூட கோயிலை கட்டிக்கொள்வதும் உண்டு, ஒரு ஒரு நல்ல காரியத்திற்காக அதை பயன்படுத்துறதும் உண்டு சில ரேர் கேசஸில். அதனால் வந்துங்க Lottery வாங்குறதெல்லாம் சரின்னு நான் சொல்ல மாட்டேன். அது வந்து இந்த மாதிரி ஆன்லைன் போ ரம்மி விளையாடுறதை போன்று வந்து எனர்ஜெட்டிக்லி ஹார்ம்ஃபுல் கிடையாது. புரியுதுங்களா? இது ஒரு ஒரு கிளியர் ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஒரு டிக்கெட் வாங்கினாலே போதும். இது வந்து நிறைய டிக்கெட் வாங்குறதுனால நமக்கு பெருசாக லக் அப்படிங்கிறது வந்து நமக்கு பெருசாக அடிச்சிடாது அப்படிங்கிறது வந்து பொதுவாக மக்களுக்கே தெரியும். அதில் ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராப் கிடையாது. புரியுதுங்களா? மக்களை வந்து அப்படியே அறியாமல் வீழ்த்துவது அப்படிங்கிறதெல்லாம் குறைவு தான். ஸோ அதனால் பார்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜெட்டிக் டேமேஜ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைவு தான் இங்கே. ஆனால் இப்போ இந்த ரம்மி விளையாடும் போது என்ன நடக்குது? உங்களுடைய நிஜம் என்பது உங்கள் அகச்சூழல் என்னவோ அதால் உருவாக்கப்படுவது. உங்களுடைய அகச்சூழல் அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்டத்தை நம்பியோ, எனக்கு இது அடிச்சிருமா, இது கிடைச்சிருமா, இல்லை ஜாக்பாட் கிடைச்சிருமா அப்படிங்கிறதுல உங்களுக்குள்ள ஒரு அகச்சூழல் உருவாக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய உள்ளுணர்விலிருந்து நீங்கள் வெளியேறிடுவீங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு இறை வழிகாட்டுதல் உள்ளது அப்படிங்கிறதுலேருந்து விலகி உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறதே வந்து அந்த கேம்லிங்கில் போயிடும். இதை விட்டு இதை பிடிச்சிடலாம், இதை பிடிச்சி இதை விடுறது அப்படிங்கிறதுல போயிடும். உங்களுக்கு வந்து பயம் இருக்கும், பேராசை இருக்கும். இதெல்லாம் என்னென்னா உங்களுக்குள்ள ஒரு இம்பேலன்சஸ் உங்களை எனர்ஜி ஃபீல்டில் க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நிறையா குழப்பங்கள், வேதனைகள், விரக்தி, வறுமை அப்படிங்கிறதுல உங்களுக்கு போய் தள்ளிடும். அதனால் வந்துங்க யாரெல்லாம் வந்து மக்கள் வந்து இப்படி பணம் சம்பாதித்து விட வேண்டும், விட்டதை பிடிச்சிடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் தவறானவர்கள்னு சொல்கிறது இல்லை. பட் ஆனால் அவங்களுக்குள் ஏதோ ஒரு வகையில் பணம் சம்பாதிப்பதில் வந்து ஒரு பற்றாக்குறை இருக்கிறது. இல்லைன்னா வந்து இப்படி பணம் சம்பாதிச்சா ஈஸியாக சம்பாதிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கையால் வழி நடத்தப்படுகிறார்கள், உந்தப்படுகிறார்கள். அது தேவையற்றதுங்கிறது தான் வந்து என்னுடைய உள்ளுணர்வு உள்ளுணர்வு சொல்லும் விஷயம். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை, கலைநயத்தை முழுசாக நீங்கள் டிஸ்கவர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய வலிமை என்ன, எதில் உங்களோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு உங்களுக்கு வ முழுசாக தெரிஞ்சதுன்னு சொன்னால், இந்த மாதிரி பொருள் சேர்ப்பதில் உங்களுக்கு வந்து நாட்டம் போகாது. ஏன்னா பொருள் சேர்ப்பது வந்து உங்களுடைய கலைநயத்தை, திறமையை பயன்படுத்தி பண்ணும்போது நீங்களும் பயனடைவீர்கள், உங்களால் மற்றவர்களும் பலனடைவார்கள். அதனால் வந்து உங்களுடைய உள்ளுணர்வோடு நீங்கள் வந்து ஒருங்கிணைவில் இருங்கள். அதிர்ஷ்டத்தை தேடி ஓடாதீர்கள். அதிர்ஷ்டம் என்பதே உங்களுடைய உள்ளுணர்விலிருந்து நீங்கள் செயல் செயல் வடிவம் கொடுக்குறீங்கன்னா சரியான நபர்களை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சந்திப்பது தான் அந்த அதிர்ஷ்டம் என்பதை தானாகவே உருவாக்கி கொள்ளும். நீங்கள் அதை சேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? அதனால் உங்களுடைய உள்ளுணர்வோடு நீங்கள் தொடர்பில் இருந்தீர்கள் என்னாலே அடுத்த கணத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த கணத்தில் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் யார், உங்களுடைய பிறப்பின் நோக்கம் என்ன, எப்படி என்னுடைய பொருளை என்னால் வந்து நேச்சுரலாக ஈர்க்க முடியும் அப்படின்ற எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரியும். அதனால் வந்துங்க கேள்வி என்னன்னா, இந்த கேமை ஆன்லைன் ரம்மியை கிரியேட் பண்ணுறவருடைய உள்நோக்கம் என்ன, அவர் அதை விளையாடுபவர்களுடைய மனிதர்களுடைய உள்நோக்கம் என்ன? அந்த உள்நோக்கம் என்பது நேர்மறையாக இல்லாமல் பிறரை வந்து எப்படியாவது மேனிப்புலேட் பண்ணி அவங்களுக்குள்ளே எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி இழுத்து கொண்டு வந்து வச்சிடணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குள்ள எமோஷனல் இன்ஸ்டெபிலிட்டி, உணர்வு ரீதியான ஒரு ஏற்றத்தாழ்வுகள் உருவாகும், அவங்களுக்குள்ள நிறைய லாசஸ் உருவாகுது அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக பணம் சம்பாதிக்கும் வழி அல்ல. இது பாவத்தைத்தான் மீண்டும் உருவாக்கும். உண்மையான சுபிஷம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும்போது நேச்சுரலாகவே நீங்கள் வந்து பணத்தை ஈர்க்க முடியும் என்பதுதான். அதுதான் வந்து உங்களுக்கு உங்களோட ஒரு ஃப்ளோ, எனர்ஜி ஃப்ளோங்கிறது வந்து ப்ராப்பராக இருக்கும். உங்களோட எனர்ஜி ஃபீல்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு கிளியராகவும், இன்னர் சேனல்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓப்பனாக இருக்கும், ஸ்பிரிச்சுவலி ஸ்பீக்கிங், சரிங்களா? அதனால் வந்து பிறருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி நாம் லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுலேருந்து விலகி விடுவீர்கள். அதனால் உங்களுடைய தனி தனி உங்களுடைய சுபிஷம் என்ன, பிரதான சுபிஷம் என்ன, அதை கண்டுபிடிங்க. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸ் என்ன, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு வாழ்க்கையில், அதற்கு செயல் வடிவம் கொடுங்க. பணம் என்பது வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது நேச்சுரலாகவே ஃப்ளோ இருக்கும். புரியுதுங்களா? இதுதான் உண்மையான ஆன்மீக ரீதியான பொருளை சேர்க்கும் வழி. அதில் இந்த ரம்மி, Poker அப்படிங்கிறதெல்லாம் வரல. லாட்ரியும் கூட ஒரு விதத்தில் வருவதில்லை. புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் எங்கிட்ட கவுன்சிலிங் மூலமாக ஒரு தெளிவு பெற்றுக்கொள்ளலாம். கவுன்சிலிங் என்பது கட்டணத்துக்குரியது. உங்க நீங்கள் எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நான் ஒரு உரிய நேரத்தை ஒதுக்கி தருகிறேன். அப்போ நீங்கள் என்கிட்ட பேசிக்கலாம். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.